முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் இடப்பட்ட அத்திவாரத்திலேயே இன்றைய NPP அரசாங்கம் முன்கொண்டு செல்லப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இந்த நாட்டினுடைய அடுத்த பல மாதங்களுக்கான அத்தியாவசிய பொருட்களினது இருப்பை பேணியிருக்கின்றார். அதே போல மேலதிக பொருள் கொள்வனவுக்கான நிதி ஒதுக்கீட்டினை பேணியிருக்கின்றார். சர்வதேச ரீதியாக மேற்கொள்ள வேண்டிய உடன்பாடுகளையும் இருந்த ஜனாதிபதி செய்து கொடுத்திருக்கின்றார். அவை அந்த அத்திவாரத்திலேயே NPP பயணம் செய்து கொண்டிருக்கின்றது. NPP மேலும் இந்த நாட்டை உறுதியாக பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி ஆளுவதற்கு இருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய பங்களிப்பு அளப்பரியதாக காணப்பட போகின்றது என்பது எங்களுக்கு தெரிகின்றது. அதன் அடிப்படையிலேயே கௌரவ பிரதமர் ஹரிணி அவர்கள் ஜனாதிபதியினுடைய ஆலோசனைகளை, அவரினுடைய பங்களிப்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என பகிரங்க அழைப்பு விடுத்திருப்பதும் வரவேற்கத்தக்கதாக இருக்கின்றது. வருகின்ற பொது தேர்தலிலே நாங்கள் கண்டி மாவட்டத்திலே களமிறங்கி கண்டி மாவட்டத்தினுடைய தனித்தமிழ் பிரதிநிதித்துவத்தை நாங்கள் வந்து பாதுகாத்துக் கொள்வோம். அந்த உரிமையை நாங்கள் வந்து அடைந்து கொள்வோம். அதனை ஒருபோதும் என் மீது சேறு பூசுவதன் மூலமாகவோ அல்லது கைக்கூலிகளாக வந்து அதனை ஒருபோதும் நிறுத்த முடியாது என்பதனை நாங்கள் வந்து கூறி வைக்கின்றோம். மக்கள் எங்களோடு இணைந்து ஜனநாயக ரீதியாக எங்களது கண்டி மாவட்டத்தினது உரிமையை பாதுகாத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் எடுத்த முடிவு சரியானது என்பதிலும் மக்கள் இருக்கின்றார்கள். அவை திட்டமிட்ட அடிப்படையிலே கைக்கூலிகளை பயன்படுத்தி வங்குரோத்து அரசியல்வாதிகள் தங்களது அந்த காழ்ப்புணர்ச்சியும் தங்களுக்கு இருக்கக்கூடிய கீழ்மட்டமான எண்ணத்தையும் பல்வேறு சமூக வலைத்தளங்களின் ஊடாக பதிவு செய்வதன் மூலமாக நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக கட்டியெழுப்பி இருக்கக்கூடிய அந்த நல்லெண்ணத்தை, இத்தனை ஆண்டுகளாக கட்டியெழுப்பி இருக்கக்கூடிய அந்த நட்பெயரையும் இழுக்கு விளைவிக்க முடியாது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறி வைக்க விரும்புகின்றேன். ஆகவே கடந்த ஒருபோதும் இல்லாத அளவுக்கு வருகின்ற பொது தேர்தலிலே கண்டி மாவட்டத்தின் எழுச்சி பெற்ற வெற்றியை நாங்கள் அடைவோம் என்பதை இந்த இடத்திலே நான் வந்து உறுதியாக கூறி வைக்கின்றேன்.